bigboss gabriella வை பார்த்தால் கவுண்டமணி கேட்டது போல எந்த கடையில் நீ அரிசி வாங்குற என்றே கேட்கலாம். அல்லது மூன்று நேரமும் நல்லா பிரியாணி திம்பாலே என்ற வடிவேலு ஸ்டைலிலும் கேட்கலாம். ஏனென்றால் அம்மணி கேப்ரியலாவின் முன்னழகு வளர்ச்சி மிக அபாரமாக இருக்கிறது. நாளுக்கு நாள் அவரது முன்னழகு தான் gabriella என்று அடையாளமாகவே கூறலாம். ஏனென்றால் குஷ்பு, சசி, ஷகிலா, ஷர்மிலி, மந்த்ரா போன்றவர்கள்தான் இப்படி முன்னழகு கவர்ச்சி காட்டி ரசிகர்களை தன்வசம் இழுத்தார்கள். ஆனால் அவர்கள் வயது ஓரளவுக்கு முப்பது முப்பத்தி ஐந்தை கடந்திருந்தது. ஆனால் இருபத்தி மூணு வயதான gabriella காட்டும் முன்னழகு கவர்ச்சி பலரையுமே திக்குமுக்காட வைக்கிறது என்று சொல்லலாம். சினிமாவில் எந்த வாய்ப்புகளும் இல்லை. ரசிகர்களை கவர வேண்டுமென்றால் அதற்கான உடல் கவர்ச்சி காட்ட வேண்டும். சமூக வலைத்தளங்களில் அதற்கான வேலையை சிறப்பாக செய்து வருகிறார் gabriella. தன்னுடைய உடல் கவர்ச்சியை காட்டுவதற்காகவே அடிக்கடி தன்னுடைய வலைத்தள பக்கங்களில் லேட்டஸ்டான ஃபோட்டோக்களை அப்டேட் செய்தும் வருகிறார். gabriella ஒம்பது வயதில் விஜய் டிவியில் ஜூனியர் ஜோடி ரியாலிட்டி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றார். தொடர்ந்து ஏழாம் வகுப்பு சி பிரிவு என்ற சீரியலில் குழந்தை நட்சத்திரமாகவும் நடித்தார். அதே போல மீண்டும் விஜய் டிவியில் ஜோடி நம்பர் ஒன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஆறாவது சீசனில் வெற்றியும் பெற்றார். ரஜினிகாந்த் மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கிய படம் மூன்றில் தனுஷுடன் ஸ்ருதிஹாசன் ஜோடியாகவும் நடித்தனர். இந்த படத்தில் ஸ்ருதிஹாசன் தங்கையாக சுமி என்ற கேரக்டரில் gabriella நடித்திருந்தார். பிறகு சென்னையில் ஒரு நாள் படத்தில் ரியா என்ற கேரக்டரிலும் இவர் நடித்திருந்தார். சமுத்திரக்கனி ஹீரோவாக நடித்த அப்பா என்ற படத்தில் ரச்சிதா பானு என்ற கேரக்டரில் பள்ளி மாணவியாக gabriella நடித்து அசத்தியிருப்பார். அதன் பிறகு விஜய் டிவி பிக்பாஸ் நிகழ்ச்சியில் நாலாவது சீசனில் இரண்டாயிரத்தி இருபதில் ஒரு போட்டியாளராக கலந்து கொண்டார். வீட்டுக்குள் முன்னழகு குலுங்க குலுங்க ஆட்டம் போட்டு பார்வையாளர்களையே கிறங்க வைத்தார் gabriella. இப்போது காருக்குள் இருந்தபடி gabriella எடுத்துள்ள ஃபோட்டோஸ் பார்த்த ரசிகர்கள் கிறங்கி போய் கிடக்கின்றனர். அடடா, எவ்வளோ பெரிய மனசு! காருக்குள்ள கவர்ச்சி தோட்டம் போட்டு bigboss gabriella வை பார்த்து தலை கிரித்து கிரித்து போன ரசிகர்கள் புகைப்படங்களை பார்த்து பார்த்து புழுங்குகின்றனர். முன்னழகு எடுப்பாக தெரியும் நிலையில் சமூக வலைத்தளங்களில் தீயாய் பரவுகின்றன இந்த ஃபோட்டோஸ் மற்றும் வீடியோக்கள். இதனை பார்த்த ரசிகர்கள், என்னம்மா gabriella எங்கள் தூக்கத்தையே இப்படி கெடுக்கிறியே அப்படின்னு கமெண்ட்டுகளையும் ஒரு பக்கம் பதிவு பண்ணுறாங்க. நீங்கள் இவரை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.